Sri Sathya Sai Yugam வழங்கும் திவ்யானுபவங்கள்.
சுவாமி வந்து சின்ன வயசுல சாய் கிருஷ்ணாவா இருந்தார். குறும்பு, விளையாட்டு.
சுவாமிய எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கஷ்டம் வந்தாலும் சுவாமி, சந்தோஷம் கொடுத்தாலும் சுவாமி, எப்பொழுதும் சுவாமி சுவாமி சுவாமி.
அவருக்கு எவ்வளவு சக்தி இருந்தாலும் நம்ம ஒரு லெவலுக்கு வந்துருவார் சுவாமி.
ஒரு அம்மாவையே நம்ம மறக்க முடியாதவங்க. தௌசண்ட் மதர்ஸ் எப்படி மறப்போங்க? சோ நம்ம பிரேம சாய்க்காக காத்துட்டு இருக்கோங்க.
சுவாமி is Majestic. ஏதோ ஒண்ணு சுவாமி வந்தா நம்ம இது சொல்லணும் அது சொல்லணும்னு நினைப்பேன். ஆனா சுவாமி வந்ததும் அந்த சக்தி அந்த பவரை பார்த்ததும் எல்லாமே மறந்து போயிடும்.
எல்லாரோடையும் பிரேமையா இருக்கிறது ரொம்ப கஷ்டம், ஆனாலும் அது பண்ணலாம்.
சுவாமி நீங்க கிரேட் சுவாமி, எங்களுக்கு வந்து ஒரு பெரிய கடவுளா நீங்க வந்திருக்கீங்க.
எங்க அப்பா வந்து சிக்ஸ்டியத் பர்த்டே, அவர் சிக்ஸ்டி மாறினப்ப சுவாமி கிட்ட போனா இன்டர்வியூல பண்ண ஃபர்ஸ்ட் சொன்னது சுவாமி.
சுவாமியை நீங்க நம்பணும், சுவாமி உங்க வாழ்க்கையில வந்துட்டாங்க, இந்த ஜென்மத்துலதான் உங்களுக்கு இந்த பாக்கியம், அதனால சுவாமி பாதத்தை நீங்க விடவே கூடாது. இப்ப கூட நான் வந்து எந்த பெரிய கஷ்டம் வந்தாலும் கொஞ்சம் கூலா தான் இருப்பேன். சுவாமி இருக்காரு இல்ல பாத்துப்பாரு இல்ல அப்படின்னு ஃபேமஸ் ஆயாவது சுவாமி நாங்க போய் பார்த்து அவருடைய சின்ன விஷமங்கள் எல்லாம் போய் பார்க்கணும்னு நாங்க சுவாமியை பிரார்த்தனை செய்வோம். Prema Sai will cover the whole world அப்படின்னு சுவாமி சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் நாங்க இருக்கணும் சுவாமி. பிரேமசாயை வந்து கூட நாங்க பார்த்துட்டு உங்களையும் நினைச்சிட்டு நாங்க போகணும் தான் பிரார்த்தனை பண்றோம். சுவாமி வந்து சின்ன வயசுல சாய் கிருஷ்ணாவா இருந்தாரு. குறும்பு, விளையாட்டு, சிறுவர்களோட ஓடுறது, சித்ராவதிக்கு போய் அங்க எவ்வளவோ அதிசயங்களை காட்டியிருக்காங்க. ஆனா சிவராத்திரி அன்னைக்கு சுவாமி லிங்கம் எடுக்கிறப்போ அவ்வளவு ஒரு பயங்கரமான ஒரு எனர்ஜியோட சக் சிவனா தெரிஞ்சிரு தெரிஞ்சிருக்கிறார் நமக்கு. தர்மம் அவ்வளவு டிசிப்ளின், தர்மமா அவருடைய சத்திய தர்ம சாந்தி பிரேமாங்கிற அந்த அஞ்சு கான்செப்ட்ஸ் அவர் வந்து ராமரா நின்னு நடத்திட்டு இருக்காரு. ஆனா கம்பேஷன்ல கருணை காட்டுறதுல ஒரு தாய் தான் அம்பாள் தான். சுவாமி அவ்வளவு கருணை, அவருக்கு எவ்வளவு சக்தி இருந்தாலும் நம்ம ஒரு லெவலுக்கு வந்துருவார் சுவாமி. ஒரு குழந்தைங்கிறது ஒரு ஒரு பாவத்தோட சுவாமி நம்மள அவ்வளவு வந்து அனுசரிப்பார். அப்போ வந்து சுவாமி அம்பாளா இருப்பார். இந்த மாதிரி எத்தனையோ அனுபவங்களை நாங்க பார்த்துட்டோம், அனுபவிச்சிட்டோம். அதுல எது சொல்றதுன்னு நிஜமா எங்களுக்கு புரியல. ஆனா நான் வந்து எப்பவுமே சுவாமிய வந்து சுவாமி ஏன் சுவாமி சுவாமியா தான் நினைச்சிருக்கேன். வேற எந்த கடவுளோட கம்பேரிசன் பண்றதோ அந்த மாதிரி எப்பவுமே எனக்கு தோணல. சுவாமி is Majestic. ஏதோ ஒண்ணு சுவாமி வந்தா நம்ம இது சொல்லணும் அது சொல்லணும்னு நினைப்பேன். ஆனா சுவாமி வந்ததும் அந்த சக்தி அந்த பவரை பார்த்ததும் எல்லாமே மறந்து போயிடும். சுவாமி வந்து பங்காருன்னு சொல்லுவாரு, உச்சசாவா வந்துட்டியா அப்படின்னு சொல்லுவாரு. துண்ண போத்தான்னு எங்க அம்மாவை எப்பவுமே துண்ண போத்தா துண்ண போத்தான்னு சொல்லுவாரு. ஏன்னா அவங்க அவங்க சுவாமிக்கு ஈடாக விளையாடுவாங்க எல்லாத்துலயும். அதனால சுவாமி அவங்கள வந்து குறும்பா துண்ண போத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. என்னை எப்ப பார்த்தாலும் மன்மத்தோட ஒச்சாடான்னு தான் கேட்பாரு, உன் மன்மதன் வந்துட்டாரா அப்படின்னு. அப்புறம் தான் எனக்கு சுவாமி சொன்ன ஒரு வார்த்தை ரொம்ப என் வாழ்க்கையில புரிஞ்சது. ஓ, சுவாமி சொன்னா அதுல கரெக்டா தான் அந்த அர்த்தம் கரெக்டா இருக்கும் அப்படின்னு நான் ரொம்பவே ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆனா சுவாமி வந்து ஒரு மெஜஸ்டிக், ஆம்னி பொட்டன்ட், ஆம்னி பிரசன்ஸ், ஆம்னிஷியன்டா தான் நான் எப்பவுமே சுவாமி வந்து நீங்க சுவாமி, நீங்க கிரேட் சுவாமி, எங்களுக்கு வந்து ஒரு பெரிய கடவுளா நீங்க வந்திருக்கீங்க, உங்களை வந்து நாங்க ரெஸ்பெக்டோட மரியாதையோட தான் நாங்க பார்ப்போம்னு நினைப்பாங்க. வேற எங்க சிஸ்டர்ஸ் கூட, ஐயோ சுவாமி கிட்ட நீ எதுக்கு இவ்வளவு பயப்படுற, நீ நல்லா ஃப்ரீயா இரு, எல்லாமே கேளு அப்படின்னு. ஆனா அவர்கிட்ட வந்தது எனக்கு வார்த்தையே வராது. சுவாமி you are Majestic, உங்க பேச்ச நான் கேக்குறேன் அப்படின்னு சைலண்டா உட்காந்துட்டு இருப்பேன். சுவாமியே எல்லாமே எனக்கு பண்ணிடுவார். அப்புறம் என்ன இருக்குது?
ஷிரடி சாய் அவதாரம் நாம பார்த்ததில்லை, பட் கேள்விப்பட்டிருக்கோம். எவ்வளோ அதிசயங்கள் பண்ணிருக்காங்க. ஆனா கோபமா இருக்காரு. அது என்ன சிவனோட அவதாரம். சோ ஷிரடி சாய் வந்து இப்ப நம்ம வந்து டெம்பிள்ஸுக்கு போறோம். ஷிரடி சாய் வந்து பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம சுவாமி தானே அங்க இருக்காருன்னு தோன்ற மாதிரி இருக்கும். அப்புறம் நம்ம சுவாமியை பார் பார்த்திருக்கோம். சுவாமி வந்து ரொம்ப ஸ்வீட்டான சுவாமி, ஒரு அம்மாவும் அப்பாவும் கலந்த சுவாமினால நமக்கு ஒரு சந்தோஷம். இப்போ அடுத்து வரப்போறது பிரேமசாயங்க. எல்லா எதிர்பார்ப்புகளும் இவ்வளோ அவ்வளோ இல்லை, நாங்களும் வெயிட்டிங். எப்ப பிரேமசாய் வருவாரு, எப்ப நம்ம போ போய் பார்க்கலாம், எப்போ சுவாமி பாதத்தை திரும்பி நல்லா கட்டியா பிடிச்சுக்கலாம், சுவாதி சுவாமியை நினைச்சு பாத நமஸ்காரம் பண்ணலாம்னு வெயிட்டிங்ல இருக்கும். இந்த பிரேமசாய் அவதாரம் is fully ஒரு மதர்ஸ் லவ். அந்த mother's love, thousand mothers love. ஒரு அம்மாவையே நம்ம மறக்க முடியாதவங்க. தௌசண்ட் மதர்ஸ் எப்படி மறப்போங்க? சோ நம்ம பிரேமசாய்க்காக காத்துட்டு இருக்கோங்க.
எங்க தாத்தா பாட்டி நைன்டீன் ஃபார்ட்டிலேயே ஃபார்ட்டி ஃபைவ்லயே சுவாமியை போய் புட்டபர்த்தியில பார்த்து அவர்தான் கடவுள், அவர்தான் பரம்பொருள்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிட்டாங்க, சரண்டர் ஆயிட்டாங்க. அதே மாதிரி அந்த குப்பம் வீட்டுல அந்த பெரிய வீடு, பக்கத்துலயே கிரானைட் ஃபேக்டரி, அவ்வளவு அழகான ஒரு வீடு அது. அந்த வீட்டுல நடுவுல ஒரு டிவிஷன் இருக்கும். அங்க வந்து நிலா மூன்லைட் நல்லா வந்து விழும். ராத்திரியில நாங்கெல்லாம் விடு விடுமுறை இருக்கிறப்போ நாங்க எல்லா குழந்தைங்களும் பெரிய வானர சைன்யமா அங்க போய் இருப்போம். அப்போ வந்து பாட்டி வந்து அந்த நிலாச்சோறுன்னு சொல்லுவாங்கல்ல, அதை வந்து எல்லாருக்கும் உட்கார்ந்து உட்கார வச்சு அவ்வளவு அன்பு பரிவோடு எங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. அந்த ஆவுகாய் அன்னம்னா அந்த ஆவுகாய் பிக்கிள், ஆந்திர பிரதேஷ்ல அது காரசாரமா இருக்கிற ஒரு ஊறுகாய், அது வந்து எல்லாருமே சாப்பிட்டுருப்பீங்க. அதை வந்து அந்த சூடான ஒயிட் ரைஸ்ல போட்டு நெய்ய கீயை போட்டு அவ்வளோ டேஸ்டியா, இன்னும் எதேதோ பவுடரை போடுவாங்க, அதெல்லாம் இவ்வளோ பெரிய பவுல்ல கலந்து எங்களுக்கு பாலா பண்ணி ஒருத்தர் ஒருத்தரா கொடுப்பாங்க. அந்த வாசனையே அவ்வளோ மவுத் வாட்டரிங்கா இருக்கும், அவ்வளோ டேஸ்டியா இருக்கும். அதை சாப்பிட்டுட்டு நாங்க எல்லாம் அமைதியா சாப்பிட்டுட்டு இருக்கப்போ பாட்டி வந்து அவங்க அவங்க பார்த்தது, சுவாமியை நீங்க நம்பணும், சுவாமி உங்க வாழ்க்கையில வந்துட்டாங்க, இந்த ஜென்மத்துலதான் உங்களுக்கு இந்த பாக்கியம், அதனால சுவாமி பாதத்தை நீங்க விடவே கூடாது, எப்பவுமே சுவாமி சுவாமின்னு உங்களுக்கு எவ்வளவுதான் வேலைகள் இருந்தாலும், நீங்க எல்லாம் மாமியார் வீட்டுக்கு போனாலும் உங்களுக்கு எத்தனையோ ஒரு கண்டிஷன்ஸ் போடுவாங்க, ஆனா சுவாமியை மட்டும் விடாதீங்க, எப்பவுமே புட்டபர்த்திக்கு வந்து சுவாமி கிட்ட பிளெஸ்ஸிங் வாங்கி ஆஹ் அவ்வளோ இன்டர்வியூஸ் எங்களுக்கெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி, கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த பிரைடை கூப்பிட்டுட்டு வந்து சுவாமி அவங்களுக்கு துணி கொடுத்து, எங்களுக்கும் எல்லாம் துணி கொடுத்து, ஒருத்தருக்கு வாட்ச் கொடுத்தாங்க. சுவாமி என் கல்யாணத்துக்கு மறந்துட்டாங்கன்னு என் தங்கச்சியோட கல்யாண இன்டர்வியூல வந்து உனக்கு நான் எதுவுமே கொடுக்கல, இல்ல கிட்டவா அப்படின்னு ஒரு பிளாட்டினம் மெடல் கொடுத்தாங்க. இன்னொரு வாட்டி லேடிஸ் டேக்கு சுவாமி கீ பஞ்ச் கொடுத்தாங்க. This is the key to your heart அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த மாதிரி எவ்வளோ கிஃப்ட்ஸ் அப்போ எல்லாம். நினைச்சா ஒரு பெண்டன்ட் கிடைக்கும், நினைச்சா ஒரு மெடல் கிடைக்கும், நினைச்சா புடவை கிடைக்கும். அவ்வளோ சுவாமி கிட்ட நெருக்கமா இருந்தோம். அது இப்ப நினைச்சா எங்களுக்கு அவ்வளோ பெருமையா சந்தோஷமா இருக்கு. சுவாமி நீங்க இன்னும் என்ன சொன் என்ன செஞ்சாதான் உங்க கடனை நாங்க கொஞ்சமாவது தீர்க்க முடியும்னு தான் நாங்க மனசார சுவாமிக்கு நன்றி சொல்றோம்.
எங்க தாத்தாவும் பாட்டியும் மாமாவும் பெரியம்மா அம்மா எல்லாரும் மிகுந்த பக்தர்கள். எப்பவுமே சுவாமி கதை நிறைய சொல்லிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து படுத்து படுக்கிறப்ப நிறைய கதை சொல்லுவாங்க. ஸோ எங்களுக்கு சாப்பிட்றப்ப கையில சாப்பாடு வைக்கிறப்ப அப்பவும் கதைகள் சொல்லுவாங்க. ஸோ எங்களுக்கு சுவாமியோட கதைகள், அதுதான் கிருஷ்ண லீலைகளை விட சுவாமி லீலைகள் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப அற்புதமா இருந்தது. அதுலயே சுவாமி கிட்ட நம்ம சம்மர் கோர்ஸ் போக ஆரம்பிச்சதுல இருந்து we saw the other side of Swami. நாங்க நேரா போனப்ப நிறைய உபனிஷத்கள், வேதங்கள், depth of Hinduism, Swami lecture கொடுக்கறப்ப அவ்வளோ அழகா சேவை, அன்பு, லவ் ஆல், சர்வ் ஆல் எல்லாருமே எல்லாமே சொல்லுவாங்க. எங்க அப்பா அப்பாக்கு கூட அதீதமான பக்தின்னு சொல்லலாம். எங்க அம்மா விட ஒரு படியே ஜாஸ்தியே இருக்கலாம். ஏன்னா எங்க தங்கச்சிக்கு, my sister காயத்ரிக்கு ஒரு சின்ன ஒயிட் பேட்ச் எங்க சீக்ல வந்திருந்தது. ஆனா எங்க அப்பா டெய்லி விபூதி போடுவாரு. அதெல்லாம் டாக்டர் வேணாம், எதுவும் வேணாம். Because white பேட்ச்னா உங்களுக்கு தெரியும் இல்லைங்க, it is some அந்த ஒயிட் ஸ்ப்ரெட் ஆகும். அது சொல்லிட்டு இருந்தாங்க நெய்பர்ஸ், ரிலேட்டிவ்ஸ் வந்து அது அது மாதிரி ஆகலாம், நீ டாக்டர் கிட்ட போன்னு சொன்னா, எனக்கு ஒன்றும் வேணாம், விபூதி நான் போடுறேன். டெய்லி கூப்பிடுவாரு, ஒரு டைம் ஆஃப்டர்நூன் இங்க வான்னு சொல்லி டெய்லி விபூதி போ போடுவாரு. அது இப்போ ஒண்ணுமே இல்லை, அது அப்படியே மெதுவா வேனிஷ் ஆயிடுச்சு. ஒரு டாட் ஆஃப் ஒயிட் டாட் கூட இல்லை. அந்த மாதிரி விபூதி மேல சுவாமி அப்பாவுக்கு நம்பிக்கை இருந்து விபூதி போட்டா எல்லாமே குணமாயிடும், அவர் ரொம்ப நம்பினார். அதே மாதிரி சுவாமி காரியம் பத்தி அப்பா நடந்து போயிட்டு இருக்காரு ரோட்ல. ஆஹ் சுவாமி பில்டிங் ஏதோ கட்டணும் ஏதோ பேசிட்டு இருக்காரு. பேசிட்டு இருக்கிறப்போ ஒரு பெரிய பஸ் வந்திருக்கு, அதுவும் பார்க்கல. சுவாமி இப்படி பண்ணணும், அந்த பில்டிங் எப்படி கட்டணும், ரெண்டு பேரும் அவங்களும் அவங்க இன்னொரு ஆளும் பேசிட்டு இருக்காங்க. அந்த பஸ் அப்படியே அப்பா கால் மேலேயே போயிடுச்சு. கால் மேல போனப்ப பார்த்தா அப்பா தள்ளி விட்டுருக்காங்க, கால் மேல போயிருக்கு. ஆனா கால்ல only the tyre of the bus mark இருக்கு, டயர் மார்க் இருக்கு. ஒரு போன் ஒரு இது எதுவுமே பிராக்சர் ஆகல. இவ்வளோ பெரிய பஸ் போனா என்ன ஆகும்? அப்பா வந்து சொல்றாரு, பாரு சுவாமி காரியம் நடந்தா எதுவுமே நமக்கு நடக்காது, சுவாமி காரியம் பண்ண ஆரம்பிச்சா சுவாமி நம்ம காப்பாத்துவாரு, எல்லாரும் சுவாமி காரியம் பண்ணுங்கன்னு எங்களையும் பால் விகாஸ் குருவா பண்ணிருக்காங்க. குரு ஆன உடனே நாங்கெல்லாம் சினிமா பாக்குறதே நிறுத்திட்டோம். நாங்க பசங்க டெய்லி போ வாரம் வாரம் போ, அப்பெல்லாம் அது அதுதான் என்டர்டெயின்மெண்டா இருந்தது. நாங்க குருஸா இருந்தது. நானும் எங்க அக்கா சினிமா பாக்குறது ரொம்ப வருஷம் விட்டுட்டோம், அதுவும் விட்டுட்டோம். அப்புறம் அன்பா பேசுறது கத்துக்கிட்டோம். ரொம்ப கூச்சல் போடுறது, சத்தம் போடுறது, நீங்க உன்னோட எதிரியா இருந்தாலும் நம்ம அன்பா பேசணும். ஒரு பிச்சைக்காரன் வந்தாலும் ப்ளீஸ் பா போயிட்டு நாளைக்கு வா, இன்னைக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி அவனுக்கும் மரியாதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு சுவாமி அந்த கம்பேஷன் கத்து கொடுத்துருக்காங்க. பிளஸ் சுவாமி வந்து எப்பவுமே ஒரு ஸ்பீச் ஸ்டார்ட் பண்ணா பிரேமஸ்வரூப்புல்லாரா ரொம்ப நம்பி நம்மளை நம்பி சுவாமி சொல்லியிருக்காங்க, நீங்கெல்லாம் ஸ்வரூபாஸ் ஆஃப் பிரேமான்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஃபெய்த் சுவாமி வச்சிருக்கிறப்ப நம்மவும் மாறணும் இல்லைன்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு விதத்திலே நம்மளை மாத்திருக்கு. பிரேமஸ்வரூப்புல்லாரானா நம்மளும் பிரேமையா இருக்கலாமே, என்ன கஷ்டம் சுவாமி அப்படி சொல்லிட்டா பண்ணிடலாமே நினைக்கிறோம். பட் இது ரொம்ப கஷ்டங்க, எல்லாரோடையும் பிரேமையா இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனாலும் அது பண்ணலாம். So we have learned a lot of lessons. அது அந்த ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு குவாலிட்டி நம்ம வந்து டெவலப் பண்ண மற்ற குவாலிட்டி தானா வந்துடும், மற்ற நல்ல குணங்களும் அது தானா வந்து சேருது. ஸோ அந்த ஒரு குவாலிட்டினால மற்ற குவாலிட்டியும் வந்து வந்திருக்கு. சுவாமி சொன்ன கோட் ஆஃப் கான்டாக்ட்ல எல்லாருமே ஒன்னு ரெண்டு ஃபாலோ பண்ணாலும் போதும், மற்ற குவாலிட்டி தானா வந்து சேர்ந்துடும்னு நான் நம்புறேன்.
எங்க குடும்பத்துல பெரியவங்க சுவாமியை பரிபூர்ணமா நம்பிடுவாங்க. எங்க அப்பாவோட நாங்க நான்கு பெண்கள். கடைசி கல்யாணத்துக்கு ஒரு கா எல்லாருக்கும் பாவம் செலவு பண்ணி பண்ணி அவருக்கும் ரொம்ப செலவாகி கையில காசே இல்லை, வெறும் நகை மட்டும்தான் இருக்கு. எல்லாரையும் கேட்டாவும் யாருமே பணமும் ஹெல்ப் பண்றதா இல்லை. அவர் இன்னும் கல்யாணம் ஒரு நாலு நாள் இருந்தா நேரா புட்டபர்த்திக்கு வந்துட்டாரு. அம்மாவும் அப்பாவும் நேரா புட்டபர்த்திக்கு வந்து, சுவாமி நீங்க தான் ஏதாவது எங்களுக்கு ஹெல்ப் ஹெல்ப் பண்ணணும் சுவாமியா, இது என்ன நினைச்சாங்களோ சுவாமி கிட்டே சொல்லிடலான்னு சொல்லி சைலண்டா வந்துட்டாங்க. அவர் பாட்டுல அவங்க ரெண்டு நாள் இங்க இருந்தாங்க. அங்க இருந்து அவங்க ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க, என்ன இன்னும் நாலு நாள் இருக்கு, நீங்க அங்க போய் உட்கார்ந்துட்டீங்கன்னு. அப்ப என்ன நடந்ததுன்னா, எங்க பெரிய மாப்பிள்ளை, மூணாவது மாப்பிள்ளை, அவர் எல்லா செலவையும் ஏத்துக்கிட்டு நான் பண்ணிடுறேன், உங்க அப்பா எப்பவாவது தரட்டும் பரவாயில்லன்னு அவங்க வீட்டுல அவங்க அப்பா அவரும் எல்லா செலவையும் பிரமாதமா ரெடி பண்ணி கல்யாணம் நாங்க நினைக்கிறத விட ரொம்ப பெரிய ஹால்ல அவ்வளோ ஜோரா நடந்துடுச்சு. சுவாமி அங்க நான் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. இங்க எல்லாமே எல்லா ஏற்பாடும் அவ்வளோ மன மனஸ்திருப்தியா நடந்துடுச்சு. கல்யாண வேலையெல்லாம் அவ்வளோ சுமூகமா நடந்ததுன்னா அது அவங்களோட ஃபெய்த் தான். சுவாமி எங்களை பார்த்துப்பாரு, சுவாமிக்கு விட்டுடலாம், அவரே எல்லாம் செய்வார். சுவாமி பகவான் இருக்கிறப்போ நமக்கு என்ன கவலைன்னு எங்க அப்பாவும் சரி அம்மாவும் சரி மாமா பெரியம்மா குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்கும் அவ்வளோ ஒரு ஃபெய்த். என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன சந்தோஷம் வந்தாலும் அதுக்கு சுவாமி தான். நாங்க கூட சொல்லுவோம் எல்லாத்துக்கும் சுவாமி சுவாமின்னு, என்ன எல்லாமே சுவாமி மேலேயே பொறுப்பை போட்டுறீங்க. இல்ல இல்ல, அவங்களுக்கு அவ்வளவு மனசுல அவ்வளோ நம்பிக்கை, அவ்வளோ பக்தி. அதுக்கப்புறம் தான் நாங்க ரியலைஸ் பண்ணோம் அந்த லெசனை நாங்க எவ்வளவு கத்துக்கிட்டோம். இப்ப கூட நான் வந்து எந்த பெரிய கஷ்டம் வந்தாலும் கொஞ்சம் கூலா தான் இருப்பேன். சுவாமி இருக்காரு இல்ல பாத்துப்பாரு இல்ல அப்படின்னு ரொம்ப அமைதியா தான் இருப்பேன். அதுக்காக பயந்தோ டென்ஷனோ ஆகிறதே இல்லை. அதே மாதிரி எங்க பெரியம்மா விஜயமகாருக்கு குப்பத்துல கல்யாணம் நடந்தப்போ சுவாமி வந்தாரு. சுவாமி வந்து ரிசப்ஷன்ல சுவாமிக்கு பெரிய சிம்மாசனம் போட்டிருந்தா அத அதுல வந்து சுவாமி வந்து பொண்ணையும் மாப்பிள்ளையும் உட்கார வச்சுட்டு சுவாமி வந்து கீழே உட்கார்ந்துட்டார். கீழே உட்கார்ந்து நான் தான் பாட போறேன்னு ஒன்றரை மணி நேரம் சுவாமி தியாகராஜ கீர்த்தங்கள் எல்லாமே நல்ல நல்ல சாங்ஸ் கீழே சுவாமி கீழே ஸ்டேஜ்லயே அந்த ஸ்டேஜ்லயே சுவாமி ஒரு பக்கத்துல உட்கார்ந்து எல்லா பாட்டையும் பாடி எங்க பெரியம்மாவுக்கு நகை கூட சுவாமியே செலக்ட் பண்ணி இந்த வேலைக்கு இது போட்டுக்கோ, அந்த வேலைக்கு இது போட்டுக்கோ, இது நல்லா இருக்கும், இது பெருசா இருக்கும், இது சின்னதா இருக்கும்னு அவ்வளோ செலெக்ஷன் பண்ணி அவங்கள வந்து போ வேர் பண்ண கொடுத்துருக்காங்க ஆர்னமெண்ட்ஸ். அதே மாதிரி சுவாமி வந்து கல்யாணம் முடிஞ்சதும் கிளம்பி போயிட்டார். அப்போ எங்க தாத்தாவுக்கு கொஞ்சம் பணம் கஷ்டமா தான் இருந்தது. எங்களுக்கு எல்லாம் இன்னும் இவ்வளோ செலவு இருக்கு, சமையல்காரருக்கு, ஸ்டேஜ் பண்றவங்களுக்கு, வர்றவங்க எல்லாமே எவ்வளோ செலவு இருக்குதே, சரி எல்லாரையும் கூப்பிடு, இருக்கிறத கொடுத்துடலாம் அப்படின்னு கூப்பிட்டா எல்லாரும் நன்றிங்க நாங்க போயிட்டு வரோம்.
நாங்க ரொம்ப நல்லா இருந்துச்சு கல்யாணம், நல்லா நடந்துச்சு, நீங்க எங்களுக்கு நல்லா எல்லாமே செஞ்சீங்கன்னு சொல்லி எல்லாம் கிளம்புறாங்க. வாத்தியம் வாசிச்சவங்க இவங்கெல்லாம் என்னங்க நீங்க பணம் எல்லாம் வாங்கிக்காம போறீங்களா? யார் சொன்னாங்க? அந்த பாபா அந்த பகவான் எங்களை வந்து ஆசீர்வதித்து எல்லா எல்லா ஆஹ் பணத்தையும் கொடுத்து எங்களுக்கு வேண்டுங்கிற சம்பளம் கொடுத்து மேலாவும் கொடுத்துட்டு எங்களை வந்து சந்தோஷப்படுத்தியாச்சு. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, அவர் எல்லாமே எங்களுக்கு செட்டில் பண்ணிட்டு போயிட்டார்னா இவங்களுக்கு வந்து இந்த சந்தோஷம் தாங்க முடியல. சுவாமி கருணைக்கு ஒரு எல்லையே இல்லையா சுவாமி, நாங்க ஒண்ணுமே எதிர்பார்க்கல, ஒண்ணுமே உங்களை கேட்கல, எதுக்கு சுவாமி இவ்வளோ பொறுப்பையும் நீங்களே எடுத்து செஞ்சீங்கன்னு அப்படியே மனசு ஆனந்த வெள்ளத்துல மிதந்துட்டு இருந்தது.
எங்க குப்பம் குடும்பத்தினரோட சுவாமியோட பந்தம் அனுபந்தம் எப்படின்னா, அந்த சமயத்துல சடனா அவர் குழந்தை மாதிரி இருப்பாரு. நிறைய விளையாடலாம், நிறைய கலாட்டா பண்ணலாம், நிறைய ஓடலாம் சொல்லிட்டு பஜனை பாடலாம், சேர்ந்து பாடலாம், சிட்கை போடலாம் சொல்லி குழந்தை மாதிரி இருப்பாரு. இது வந்து குழந்தை பருவம் வந்து சுவாமி நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ் பாத்த மந்திரம், பழைய மந்திரம் இருக்கு இல்லைங்க, அந்த காலகட்டத்துல இப்படி இருந்தார். போக போக சுவாமியும் நினைச்சாரு, இவங்களும் எல்லாம் பெரியவங்க மெச்சூர் ஆயிட்டு இருக்காங்க, இவங்களுக்கும் சொல்லி கொடுக்கணும் சொல்லிட்டு அன்பான ஒரு தாயை போல இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா எங்க அப்பா வந்து சிக்ஸ்டியத் பர்த்டே, அவர் சிக்ஸ்டி மாறினப்ப சுவாமி கிட்ட போனா இன்டர்வியூல பண்ண ஃபர்ஸ்ட் சொன்னது சுவாமி, நீங்க கணவன் மனைவின்னு நினைக்க கூடாது, சிநேகிதன் சிநேகிதன் சிநேகிதி மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருக்கணும். ஏன்னா சிக்ஸ்டிக்கு மேலதான் இப்ப நிறைய பேர் சண்டையும் போடுறாங்க. அதனால அப்பவே சுவாமி சொல்லியிருக்காங்க, இப்ப நீ சிக்ஸ்டி ஆயிட்டே பத்மநாபா, இனிமே நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சோ ஒரு தாயை போல் நிறைய சொல்லியிருக்காங்க, அன்பாக சொல்லியிருக்காங்க. சில நேரம் தந்தையை போல் நல்ல அறிவுரை கொடுத்திருப்பாங்க, தந்தையை போல் அதட்டிருப்பாங்க. எங்க மாமா எல்லாம் கலாட்டா பண்றப்ப செய்யறப்ப ஒரு தந்தை வந்துடும், அவ்வளவு கோபமா இருப்பாரு, சிம்ம கர்ஜனை மாதிரி இருப்பாரு. சோ அந்த கோபத்துல தந்தை மாதிரி இருப்பாங்க. அவங்க பந்தம் எப்படின்னா ஒரு குடும்பமாக இருந்தாங்க. கடிதங்கள் எழுதுவதும் இவங்கள் பதில் எழுதுவதும், நீங்க எப்போ வர்றீங்க, எப்போ வரப்போறீங்க, பாட்டு என்ன எழுதி வரப்போங்கன்னு கேட்பதும், அது ஒரு இணைந்த பந்தம், அவ்வளோ ஒரு அன்பான பந்தமா இருந்தது. சோ சுவாமி வந்து யாரும் இல்லை, எங்க குடும்பத்துல ஒரு தெய்வம், எங்க தெய்வம் அப்படிதான் நாங்க நினைக்கிறோம்.
சின்ன வயசுல எங்க அப்பா வந்து டிஸ்ட்ரிக்ட் பிரசிடென்ட், எங்க அம்மா வந்து குப்பம் ஃபேமிலி. எங்க அப்பா வந்து சேலம் டிஸ்ட்ரிக்ட் பிரசிடென்ட், அவர் பேர் எஸ் பி பத்மநாபன் செட்டியார். ரொம்ப சுவாமின்னா அப்படியே ஒரு இரும்பு பக்தி. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் சுவாமியை பார்த்தாரு. ஆனா எங்க அம்மாவை விட அவருக்கு ஒரு கை ஒரு படி ஜாஸ்தி பக்தி தான். சுவாமினா ஆஹ் அவ்வளவுதான், சரணாகதி தான்.
சுவாமி வந்து நான் வந்து சுவாமி கூட ஏதோ ஒரு ஐடியாஸ் கொடுப்பேன். சுவாமி அங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் கான்ஃபரன்ஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி சொன்னா நானும் இங்க இருந்து சுவாமி இந்த மாதிரி செய்யலாம்னு சொல்லுவேன். சுவாமி அவ்வளோ என் பேச்சை கேட்பாரு அப்படின்னு கூட சொல்லியிருக்காரு. எங்களுக்கெல்லாம் சிரிப்பா வரும். ஆனா ஒரு நண்பனாதான் அவர் சுவாமியை பார்த்துட்டு இருந்திருக்காரு. சுவாமினா எனக்கு அவ்வளவு எல்லாமே நம்ம சுவாமிக்காக செய்யணும்னு டான்ஸ் பண்ண வச்சாரு. வீடு கட்டி சுவாமியை கூப்பிட்டாரு. ஒரு வருஷம் பூஜை அறையே திறக்கல. சுவாமி தான் வந்து அதை வந்து ஓபன் பண்ணணும். சுவாமி வந்தாரு மெட்ராஸ்ல, சென்னையில இருந்து வந்து அந்த பூஜை ரூமை திறந்து கட் பண்ணி ஒரு நாகப்படிகை, உங்களுக்கு வந்து நாகதோஷம் இருக்குது, நீங்க நாகப்படிகை வச்சு அதுக்கு தினமும் பால் அபிஷேகம் செய்யுங்கன்னு சொல்லி ஒரு பாம்பு படிகையோட சுவாமி கொடுத்து அதுவும் வந்து நாங்க டெய்லி பூஜையில வச்சு வணங்குறோம். எங்க அப்பாவுக்கு இருக்கிற பக்தி மாதிரி எங்க அம்மாவுக்கும் ரொம்ப ஜாஸ்தி தான். ஆனா அம்மா வந்து ரொம்ப குறும்பு, சமையல்ல எல்லாம் ரொம்ப சுவாமிக்கு வகை வகையா பண்ணுவாங்க. அதனால அவ்வளோ நெருக்கமானாங்க. இந்த மாதிரி எங்க வீட்டு கஸ்தூரிகாரு, ராயலிங்கார் எல்லா விஐபிஸும் எங்க வீட்டுலதான் வந்து தங்குவாங்க. தங்கிட்டு அப்பா தான் சமிதி கூட்டிட்டு போவாங்க. அந்த மாதிரி சுவாமி சுவாமின்னு இருந்து கல்யாணம் ஆனதுமே அந்த இந்த இந்த போயிட்டு வர ஒரு புட்டபர்த்தி போகணும்னா போக முடியாது, குழந்தைங்க இருப்பாங்க, மாமியார் ஒத்துக்க மாட்டாங்க, யாருமே அந்த இந்த ஃப்ரீடமே கொடுக்கல. எதுக்கு அங்கெல்லாம் போகக்கூடாது, நீங்க திருப்பதியில இருக்கிற, நீங்க சாமியை பார்த்துட்டு இங்கே சும்மா இரு, அங்கெல்லாம் எல்லாம் போக விட மாட்டோம்னு ஓப்பனாவே சொல்லிட்டாங்க. பத்து பன்னெண்டு வருஷம் நான் சுவாமியை பார்க்காம அந்த நியூஸ் பேப்பரை பார்த்து அறுபதுக்கு சுவாமியோட ரத்தம் வருது, ஹெலிகாப்டர்ல வந்தாங்க சுவாமி, அங்க இருந்து ஃபிளவர்ஸ் போட்டாங்கன்னு இவ்வளோ நம்ம புட்டபர்த்திக்கு போய் சுவாமி இங்க ஆந்திராவில இருந்து உங்களை வந்து பார்க்கவே முடியாதா, இந்த வாழ்க்கை அவ்வளவுதான், திருப்பதி இல்லை இனிமே, திருப்பதி தான் இனிமே, புட்டபர்த்தி இல்லைன்னு கவலையா இருந்தேன். ஆனா என்ன பண்றது, நம்ம அங்க போனதுக்கு அப்புறம் அவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கணும். ஆனா பத்து வருஷத்துக்கு அப்புறம் ஒரு சடன் சேஞ்ச், சடன் டேர்னிங் பாயிண்ட்னா அங்க நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது. நான் புட்டபர்த்திக்கு வந்தேன். அப்படியே இந்த அமைதியான அந்த chirping of the birds, the silence of Prashanti Nilayam, அப்படின்னு கண்ணுல தண்ணி வந்துட்டே இருக்குது. சுவாமி நான் வந்துட்டேனே அவங்க கிட்ட அப்படின்னு பெரிய லக்கேஜ் தூக்கிட்டு வர்றேன். என்னன்னா அவ்வளோ கஷ்டங்கள், அவ்வளோ சுவாமி டெஸ்ட்னா அப்படி ஒரு பரீட்சை பண்ணிட்டாரு. அவ்வளோ கஷ்டங்களை தூக்கிட்டு வந்து சுவாமி உங்க காலில் போடுறேன். அப்போ வந்து ஃபெஸ்டிவல் டைம், கூட்டமான கூட்டம், நான் எங்கேயோ இருக்கிறேன். அப்போ என்னமோ டோக்கன் எடுத்தாங்க, ஃபர்ஸ்ட் லைன் கிடைச்சது. அப்பாடி இந்த கூட்டம், அந்த குழந்தைங்களை தூக்கிட்டு எப்படியோ ஃபர்ஸ்ட் லைன்ல உட்காந்து சுவாமி பார்த்துட்டு நேரா வந்தாரு. వచ్చేసావా బంగారు அப்படின்னு கேட்டார். ஐயோ சுவாமி వచ్చేసినాను சுவாமின்னு பார்த்து நமஸ்காரம் తీసుకో அப்படின்னு கொடுத்தாரு. அப்புறம் வந்து ஏதோ நான் சொன்னேன், சுவாமி இப்படி எல்லாம் ஆயிடுச்சு அப்படின்னா, అన్నీ తెలుసు అన్నీ తెలుసు అన్నీ బాగా అయిపోతుంది, எல்லாம் நல்லா ஆயிடும், நீ ஒன்னும் கவலைப்படாதேன்னு டெய்லி பாத நமஸ்காரம், டெய்லி நம்பர் ஒன் டோக்கன் உட்கார்றது, நமஸ்காரம் கொடுக்க, டெய்லி நம்பர் ஒன். இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு நாள் சுவாமிய பாதத்தை தொட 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 என் கஷ்டம் எல்லாம் எங்கேயோ போயிடுச்சு. அவ்வளோ சந்தோஷமா நான் நான் இருக்க ஆரம்பிச்சிட்டேன். சுவாமி நீங்க இருக்கிறீங்க சுவாமி, எதுக்கு சுவாமி? அப்பதான் யாரோ சொன்னார், சுவாமிக்கு வந்து நீ கண்ணீரே நான் பன்னீருன்னு சொல்லியிருக்காங்க, நீ அழ அழ சுவாமிக்கு அவ்வளோ சந்தோஷம், நீ வந்து கவலையே படாத, சுவாமி எல்லாமே பார்த்துப்பாருன்னு சொன்னாங்க. பங்காருனா நல்லா ரோஸ்டிங், ஹீட்டிங், பாயிலிங் அண்ட் ஃபைனலா அது ஒரு பியூட்டிஃபுல் நெக்லஸா பண்ணி சுவாமி ஒரு பக்கத்துல வச்சிடுவார், எல்லாரும் அதை பார்த்து அழகு பார்க்கறதுக்கு. அந்த மாதிரி நம்ம டெஸ்ட் எவ்வளவோ தாண்டினாலும் சுவாமியோட அனுகிரகம் கடைசியில அபண்டன்ட் ஷவர் ஆஃப் பிளெஸிங்ஸ் வரும். அந்த டெஸ்டிங் எல்லாம் ஒரு நமக்கு ஒரு கசப்பான மருந்து மாதிரி சுவாமி கொடுப்பாங்க. அது நம்ம லைஃபுக்கும் உடம்புக்கும் ரொம்பவே நல்லதா இருக்கும். ஆனா அந்த சமயத்துல அது நமக்கு தோணாது, ஏன் சுவாமி இவ்வளவு கஷ்டம் கொடுக்குறீங்க தான் நம்ம இன்னோசென்ட்டா சுவாமியை கேட்டுட்டு இருப்போம். ஆனா அப்புறம் வந்து எல்லாமே நமக்கு புரிஞ்சிடும். சுவாமியோட லீலைகள் தான், சுவாமியோட அனுகிரகம் தான், சுவாமியோட ஆசீர்வாதம் தான். கஷ்டமானாலும் நஷ்டமானாலும் இஷ்டமானாலும் எதானாலும் அது சுவாமியோட ஆசீர்வாதத்துலதான் நமக்கு அது நடக்கும். ஷிரடி சாய் அவதாரம் இப்போ வேர்ல்ட் லெவல்ல நம்ம தெரியாதவங்களே இல்ல, அவ்வளவு பக்தர்கள் ஷிரடி சாய்பாபாவுக்கு. நானும் நினைப்பேன், என்னப்பா இப்படி கூட்டம் வர்றாங்க இந்த கூட்ட இந்த பஜனைக்கோ ஒரு ஒரு கோயிலுக்கோ, அப்பா சுவாமி ஷிரடி பாபான்னு இவ்வளவு ஆசையா எல்லாரும் வர. ஆனா நம்ம சுவாமியை பார்த்ததுக்கு அப்புறம் ஷிரடி பாபாவை என்னால ஆக்செப்ட் பண்ணவே முடியல. ஏன்னா அவர் ஓல்டா இருக்காரு, ரொம்ப கிழிஞ்ச துணியெல்லாம் போட்டுட்டு இருப்பாரு. நம்ம சுவாமி அப்படியே பட்டு பீதாம்பரத்துல இருப்பாரு, பார்க்க அவ்வளோ ஆகர்ஷணை. நான் வந்து தப்பா நினைக்கல, எங்க பூஜை ரூம்லயே எவ்வளோ பேர் ஷிரடி பாபா ஐடல்ஸ் கொடுத்துருக்காங்க, அதையும் வச்சுட்டு இருப்பேன். சுவாமி பாபா என்ன மன்னிச்சுக்கோ பாபா, நான் இந்த சுவாமியை வந்து நான் உள்ளத்துல வச்சிருக்கேன், உங்களையும் நான் கும்பிடுவேன், ஆனா எங்க சுவாமி தான் எங்களுக்கு, எங்க சுவாமி தான் எங்க மனசுல. The temple has only one God, he is Puttaparthi சாய்பாபான்னு தான் நினைச்சிட்டு இருப்பேன். ஆனா சுவாமி பிரேம சாயா வரும்னு சொன்னப்போ எல்லாருமே மண்டியா டிஸ்ட்ரிக்ட்ல எல்லாமே அந்த பக்கம் ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருக்காங்க. யாராவது ஒரு சின்ன குழந்தை பாபான்னு வந்து கேள்விப்பட்டா ஓடி போய் பார்த்துடணும், இந்த சின்ன வயசு அனுபவங்களை நம்ம மிஸ் பண்ணிட்டோம், இனிமே பிரேமசாயாவது சுவாமி நாங்க போய் பார்த்து அவருடைய சின்ன விஷமங்கள் எல்லாம் போய் பார்க்கணும்னு நாங்க சுவாமியை பிரார்த்தனை செய்வோம். ஆனா பிரேமசாயி will cover the whole world அப்படின்னு சுவாமி சொல்லியிருக்காங்க. வெறும் பிரேமையோடைய அது வரைக்கும் நாங்க இருக்கணும் சுவாமி. பிரேமசாயை வந்து கூட நாங்க பார்த்துட்டு உங்களையும் நினைச்சிட்டு நாங்க போகணும் தான் பிரார்த்தனை பண்றோம். नंद के दुलारे भैया नाचो नाचो नाचो, नंद के दुलारे भैया नाचो नाचो नाचो, मुरली घन श्यामा மோக முகுடதாமா முரளி கன శ్యామా மோக முகுடதாமா நாச்சோ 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 நந்தலாலா நாச்சோ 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 நந்தலாலா. ஸ்வாகதம் கிருஷ்ணா கிருஷ்ணா சரணாகதம் கிருஷ்ணா ஸ்வாகதம் கிருஷ்ணா கிருஷ்ணா சரணாகதம் கிருஷ்ணா. ஆவோ மேரி நயனோ மே आओ मेरे भजनों में आओ मेरे नयनों में आओ मेरे भजनों में. सुंदर सुंदर गोपाला श्याम सुंदर साई गोपाला सुंदर सुंदर गोपाला श्याम सुंदर साई गोपाला अंतर्यामी गोपाला हृदय निवासी गोपाला अंतर्यामी गोपाला भक्ति निवासी गोपाला सुंदर सुंदर गोपाला श्याम सुंदर साई गोपाला सुंदर सुंदर गोपाला श्याम सुंदर साई गोपाला. नंद के दुलारे भैया नाचो नाचो नाचो.
சாய்ராம். இவ்வளோ நேர நேரமா நான் பேசுறேன். பேசினதை நீங்களும் கேட்டிருக்கீங்க. நாங்க பேசிக்லி இந்த தெலுங்குக்காரங்க, தமிழ் கொஞ்சம் பிழைகள் இருக்கலாம், மன்னித்து எங்களை எங்க ஸ்பீச்சை வந்து நீங்க கேட்டா அதுவே ரொம்ப சந்தோஷம். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லணும், என்னன்னா சுவாமிய எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கஷ்டம் வந்தாலும் சுவாமி, சந்தோஷம் கொடுத்தாலும் சுவாமி, எப்பொழுதும் சுவாமி சுவாமி சுவாமி.
नारद प्रहलाद और भक्त वृंद काया जय गोविंद जय गोपाल माधव ये दुराया भक्त वृंद काया परमानंद माया माधव ये दुराया मधुर गान सेया जय गोविंद जय गोपाल माधव ये दुराया जय गोविंद जय गोपाल माधव ये दुराया. भक्त वृंद की जय, कृष्ण नाम की जय, साई राम की जय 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 साई राम की जय जय गोविंद जय गोपाल माधव ये दुराया. नारद प्रहलाद और भक्त वृंद काया जय गोविंद जय गोपाल माधव ये दुराया.
ஸ்ரீ சத்யசாய் யுகம் நேயர்களுக்கு
ஸ்ரீ சத்யசாயுகம் நேயர்களுக்கு
சாய்ராம் சாய்ராம்,
நமஸ்காரம், வணக்கம். சாய்ராம்.
ஜெய் சாய்ராம்.
ஜெய் சாய்ராம்.